வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூன் மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு கேரளாவை அரபிக்கடலையும் இணைக்கும் விதமாக வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் வங்கக்கடலிலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் சற்று வெப்பச்சலன சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தென்மேற்கு காற்று, குளிர்ந்த காற்று மேற்கு கிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன சற்று கூடுதலான பரப்பில் இன்று ஜூன் மாதம் 18ஆம் தேதியும் நாளை ஜூலை மன்னிக்கணும் நாளை ஜூன் மாதம் 19ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 20, 21, 22 தேதியில் தமிழகத்தில் வெப்பச்சலன படிப்படியாக தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை கிழக்கு பகுதி இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வரக்கூடிய மணி நேரங்களில் காலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கேரளாவிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்து கொண்டிருக்கிறது அதிகாலை நேரங்களில். இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைத்தால் மிதமான மழை, கனமழை என்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைத்தாலும் கேரளாவுக்கு இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் கிழக்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது திருவேங்கடம் சுற்று வட்டாரங்களுக்கு. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தால் மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, திருவாரூர் இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் கடலோர மாவட்டங்களுக்கு சற்று தீவிரம் குறைவாகவும் அதற்கு உள் மாவட்டங்களுக்கு திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் இருந்தாலும் கோயம்புத்தூர் எட்டி பிடிக்க பெரும்பாலும் மழைக்கு வாய்ப்பில்லை. அதிகபட்சம் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் பெரியதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இந்த இடங்களை பொறுத்தவரை வருகிற ஜூன் 20ஆம் தேதி வரை பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. 21ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், மேலும் கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் ஜூன் 21ஆம் தேதிக்கு பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. மேலும் இன்று தாராபுரத்துக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதியில் கரூர் மாவட்டத்துக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதியில் மேட்டுப்பாளையம், அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது என்று. மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, காரைக்கால், கடலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் தெற்கே வர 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 பரப்பில் சற்று குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் காற்று பகுதியை மாவட்டங்களை பொறுத்தவரை கிழக்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு பகுதி அதிகபட்சம் லேசான சாரல் துளிகள் மட்டுமே விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாளை ஜூன் 19ஆம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை ஒதுக்கி கிழக்கு பகுதியை காற்று உள்ள மாவட்டங்கள் கிழக்கு பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் நாளையும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது சற்று கூடுதலான பரப்பில். ஜூன் 20ஆம் தேதி தமிழகத்தில் சற்று தீவிரம் குறைந்து தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஜூன் மாதம் 20ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 21 தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 22ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை நல்லாவே தீவிரமடைந்துவிடும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களிலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 23, 24, 25 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள், திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, மேலும் தேனி, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைத்தாலும் தெற்கு மாவட்டங்களை விட வடக்கு மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 23ஐ விட 24, 25, 26ஆம் தேதி வரை தொடர்ந்து விட்டு விட்டு சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். மேலும் வால்பாறை, நீலகிரி, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 21ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் ஜூன் 22ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே கடலோரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். தரைக்காற்று. தமிழகத்தில் மீண்டும் வெப்பச்சலன மழை என்பது ஜூன் 16ஆம் தேதிக்கு பிறகு, மன்னிக்கணும், ஜூன் 26ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் கடல் ஓரங்களில் அங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை ஜூன் 26ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவில் சற்று தீவிரம் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்தாலும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்துக்கு தொடர்ந்து தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது தென்மேற்கு பருவமழை. மேலும் மத்திய மாநிலங்கள் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் 26ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, மன்னிக்கணும், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிசா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஜூன் 26ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மத்திய மாநிலங்கள், மேலும் கிழக்கு உள்ள வங்கக்கடலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் இப்போது வெப்பச்சலன மழை சற்று அதிகரித்தாலும் ஜூன் 22ஆம் தேதி பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மேற்கு ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து லேசான மிதமான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இன்று ஜூன் மாதம் 18ஆம் தேதி, நாளை ஜூன் 19, 20, 21 தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், அனுராதபுரம், மேலும் வவுனியா இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, ஹம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் ஜூன் 18, 19, 20ஆம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. 21ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களாகவும் மேற்கு தொடர்ச்சி மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் 22, 23, 24 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை மத்திய மாகாணங்கள் வரை சென்று லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் முக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அதிகபட்சம் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் வெப்பநிலையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பநிலை ஜூன் 22ஆம் தேதிக்கு பிறகு மத்திய மாவட்டங்களுக்கு வெயிலின் தாக்கம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் ஜூன் 20ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது தமிழகத்தில் வெப்பச்சலன